இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒரு காலும் ஒரு காரியத்திற்காகவும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் தேவ சமூகத்திலே வந்திருக்கிறீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய பரிசுத்த பர்வதத்திற்கு வந்திருக்கிறீர்கள். ஐயா, பரிசுத்த மலைக்கு வந்து அவரை, ராஜாதி ராஜாவை, உங்களை மீண்டெடுக்க, உங்களை மீட்டெடுக்க, உங்களை ஆசீர்வதிக்க, விடுவிக்க சக்தி வாய்ந்த ஒரு தெய்வத்திடம் வந்திருக்கிறீர்கள். அவர் உங்களை நிச்சயமாய் கைவிட மாட்டார். உங்களை எல்லா சகல உபத்திரவங்கள், பாடுகள், எல்லா துன்பங்கள், சோதனைகளிலும் இருந்து அவர் உங்களை விடுவித்து மேன்மைப்படுத்துவார் என்பதிலே மாற்றமே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உங்கள் மீது மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எத்தனையோ பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், ஐயா குடும்ப பிரச்சனைகள், தாங்கவே முடியாத சோதனைகள், தாங்கவே முடியாத தத்தளிப்பின் பாத்திரம் எங்கள் கைகளிலே இருக்கிறது. இதை தாங்கி தாங்கி இந்த பிரச்சனையை சகித்து சகித்து இளைத்து போனேன் என்று சொல்லுகிறாயோ என் அன்பு சகோதரியே, ஐயா இந்த வேதனைகளையும் சோதனைகளையும் இந்த பாடுகளையும் இந்த கண்ணீரின் பாதைகளையும் என்னால் தாங்க முடியவில்லை என்று சொல்லுகிறாயோ, கவலைப்படாதிருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைக்கிறவர் ஒரு சக்தி வாய்ந்த சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் என்பதை மறந்து விடாதிருங்கள். அவருடைய சமூகத்திற்கு வாருங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அன்பின் ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையிலே, இந்த ஜெப வேளையிலே உங்களை அழைக்கிறார். ஐயா, ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏற்ற காலத்திலே இந்த அன்பின் ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படிக்கு உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். இந்த அதிகாலை வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, குடும்ப பிரச்சனைகள், ஒருவேளை பிள்ளைகளின் வாழ்க்கையிலே ஏற்பட்ட துன்பங்களும் துயரங்களும், ஐயா திருமண வாழ்க்கையிலே என் திருமணம் இப்படி நடக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை, என் திருமணம் ஓ லார்ட் அற்புதமான ஆச்சரியமான ஒரு மகத்துவமான ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் அமையும் என்று காத்திருந்தேன். ஆனால் ஆனால் சந்தோஷமும் சமாதானத்திற்குமாக காத்திருந்த என் வாழ்க்கையிலே சஞ்சலமும் தவிப்பும் என்னை சூழ்ந்து கொண்டது என்று சொல்லுகிறீர்களோ? நாங்கள் நம்பி இருந்ததெல்லாம் எங்கள் கைவிட்டு போய்விட்டது. ஐயா, என் திருமண வாழ்க்கை இப்படியாய் சிதைந்து போய்விட்டது. என்னை ஆறுதல் படுத்துவார்கள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் என்னை கைவிட்டு மலைகள் இடம்பெயர்ந்து போனது போல் போய்விட்டார்கள்.
அசையா பர்வதம் போல் என்னை சுற்றி இருப்பார்கள் என்று நான் நினைத்தவர்கள் எல்லாம் என்னை நடுத்தருவிலே விட்டு விட்டு போய்விட்டார்கள். கை இளம் பாய இளம் பிராயத்திலே கைவிடப்பட்ட மனைவியைப் போலவும், தள்ளப்பட்ட ஸ்திரீயைப் போலவும், விதவையைப் போலவும், திக்கற்றவர்களைப் போலவும் மாறிவிட்டேன். என் என் வாழ்க்கை வனாந்திரமாய் போய்விட்டது என்று சொல்லுகிறாயோ? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இது போன்ற சூழ்நிலைகளிலே கலங்காதிருங்கள், கலங்காதிருங்கள். யார் உங்களை மறந்தாலும் வேதம் சொல்லுகிறது, தாவீது அரசன் இப்படியாக சொல்லுகிறார், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார், கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார். என் தகப்பனும் தாயும் என்னை மறந்தாலும் என்னை மறவாத ஒரு நேசர் இருக்கிறார் என்று சொல்லுங்கள். எனக்கு யாருமே இல்லை, யாருமே எனக்கு உதவி செய்யவில்லை, யாருமே எனக்கு சகாயம் செய்வதற்கு என்னோட இல்லை என்ற வார்த்தையை சொல்லாதிருங்கள். உங்களோட என்றென்றுமாய் உங்களோட இருக்கிற பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளன், பரிசுத்தாவியாகிய உங்க துணையாளர், உதவியாளர், உங்களை போதித்து உங்களை வழிநடத்தி காத்து ரட்சிக்கிற அன்பின் ஆவியானவர். ஐயா, இந்த ஆசுவாச பிரதன், இந்த காரியஸ்தன், இந்த இந்த ஆ தேற்றரவாளன் உங்களோட இருக்கிறார். அதை அறிக்கையிடுங்கள். அவர் உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்ளுவார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் போன்று நீங்கள் நம்பியிருந்தவர்கள் நிலை பெயர்ந்தாலும், ஐயா, மலை போன்று நீங்கள் நம்பியிருந்த பணமும் பொருளும் ஆஸ்தியும் அந்தஸ்தும் விலகி போனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், என் கிருபை, என்னுடைய கிருபை உன்னை விட்டு விலகாமலும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய கிருபை, கிருபையா முக்கியம் இந்த உலகத்துல. எல்லாமே கிருபைக்குள்ளது, அவருடைய கிருபைக்குள்ளே அடங்கி இருக்கிறது. சகோதரியே, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும், ஐயோ என்றோ அழிந்து போயிருக்க வேண்டிய நாம், என்றோ தொலைந்து எல்லோராலும் மறக்கடிக்கப்பட்டு மண் பாண்டமாய் உடைந்து நம்முடைய வாழ்க்கை உருக்குலைந்து போயிருக்க வேண்டிய நாம், நாம் நிற்பதும் நிர்மூலமாய் அழிந்து போகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபை அல்லவோ? அந்த கிருபையை அந்த கிருபையை உங்களை விட்டு விலக்காமலும் அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கையை உங்களை விட்டு நிலைபெயராமலும் இறக்கு இருக்கும்படி செய்வார். இவர் யாரையா இப்படி செய்வார்? உங்கள் மீது மனதுருகுகிற கர்த்தர் உங்களுக்காக நிச்சயமாக அதை செய்வார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா விதமான துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள், எல்லா கட்டுகளும் காவல்களிலும் இருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை உபத்திரவங்களில் நீங்கள் இருந்தால் என்ன, ஐயா இந்த காரியம் எல்லாம் இருக்கிறது, இதை நடத்தி விடலாம், பிள்ளையின் திருமணத்தை நடத்தி விடலாம் என்று நினைத்தேன், எல்லாம் மாறிவிட்டது. நினைப்பது போல் ஒன்றும் நடக்கவில்லை, திருமணமும் நடக்கவில்லை. வீட்டை எப்படியாவது கட்டிவிடலாம் என்று நினைத்தேன், வேலையை தொடங்க முடியவில்லை, தொடங்கிய வேலையை முடிக்க முடியவில்லை. என் பிள்ளைகள் எப்படி படிப்பார்கள், என் பிள்ளைகளின் எதிர்காலம் என்னவாகும், நான் நம்பி இருந்ததெல்லாம் என்னை விட்டு மாறி போய்விட்டது. ஐயா, நான் நினைத்ததெல்லாம் என்னை விட்டு தூரமாய் போய்விட்டது. இனி நான் எப்படி வாழ முடியும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ? எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக முடிவு உண்டு. ஐயா, நிச்சயமாக முடிவு உண்டு. கர்த்தருடைய வார்த்தையை நம்பிக்கையாய் இருக்கிற உங்களை ஒருபோதும் அவர் வெட்கப்பட்டு போக விடமாட்டார் என்பதிலே மாற்றமே இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஐயா, அவரை, இந்த இரட்சகரை, இந்த அன்பின் அருள்நாதர், எங்கள் அன்பின் ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்கள் முகங்கள் எல்லாம் பிரகாசமடைந்தது என்று வாசிக்கிறோமே. நீங்கள் கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும், நிச்சயமாக வரும். யோபுவை போல ஒருவேளை நீங்கள் இழந்தவைகள் எல்லாம் ரெண்டு மடங்காய் திரும்பி வரும், மாற்றமே இல்லை. நிலை பெயர்ந்து போன மலைகள் எல்லாம் திரும்பி உங்கள் பக்கமாய் உருண்டு வரும். அருமையான தேவ பிள்ளைகளே, நிலை பெயர்ந்து போன பர்வதங்களை போன்ற அற்புதமான அருமையான காரியங்கள் எல்லாம் உங்களை சுற்றி வரும், உங்கள் சமூகத்திற்கு திரும்பி வரும் என்பதிலே மாற்றமே இல்லை. ஐயா, கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்ட நீங்களும் உங்கள் பிள்ளைகளும், ஐயா, சிறையிருப்பில் இருந்து மீட்கப்பட்ட, உபத்திரவங்களில் இருந்து, சஞ்சலங்கள், தவிப்புகள், வேதனைகளில் இருந்து மீட்கப்பட்ட, மந்திரம், மாந்திரீகம், பில்லி சூனியம், சதி சற்பனைகளில் இருந்து மீட்கப்பட்ட, இன்னும் பல்வேறு மனிதர்களுடைய ஓ வஞ்சனைகள், பொறாமைகள், போட்டிகளிலும் இருந்து மீட்கப்பட்ட நீங்கள் ஆனந்த களிப்புடன் பாடி, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவீர்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். Mighty God, what a wonderful God, my dear people. பாருங்க, நம்ம கவனமா பாருங்க. அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்ட நீங்கள் ஐயா, இந்த உபத்திரவங்கள், சிறையிருப்புகள், இந்த கஷ்டங்கள், கண்ணீர்கள், ஐயா, இந்த கடந்து வந்த பாதைகளின் பல்வேறு உபத்திரவங்கள், சோதனைகளில் இருந்து நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் மீட்கப்பட்டு ஆனந்த களிப்புடன் பாடுவீர்கள். ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவீர்கள். கர்த்தருடைய சமூகத்திலே திரும்பி வருவீர்கள். இந்த ஜெப வேளையிலே மறுபடியும் மறுபடியுமாய் திரும்பி வருவீர்கள். நம்முடைய கூட்டங்களிலே வந்து சாட்சிகளை சொல்லுகிறவர்களாய் காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கைவிட மாட்டார். பாருங்கள், நித்திய மகிழ்ச்சி ஐயா, ஒரு நாளும் மாறி போகாத மகிழ்ச்சி, ஒருவனும் பிடுங்கிக் கொள்ள முடியாத, ஒருவரும் தடுக்க முடியாத மகிழ்ச்சி உங்கள் உங்கள் பிள்ளைகளின் மீதும் உங்கள் மீதும் உங்கள் தலையின் மீதும் இருக்கும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள், அதிலே மாற்றமே இல்லை. இன்று எத்தனை கடத்துல இருந்தால் என்ன, இன்று எத்தனை பைனான்ஸ் பிரச்சனையில, தோல்வியில, அவமானத்துல, நஷ்டத்துல இருந்தால் என்ன, என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஐயா சந்தோஷமே இல்லை, என் வாழ்க்கையிலே சமாதானமே இல்லை, நிம்மதியே இல்லை என்று எத்தனை கொடுமைகளிலே நீங்கள் அகப்பட்டு இருந்தால் என்ன, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எத்தனை அற்புதமான ஒரு காரியம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் கலங்காதிருங்கள், ஆதலினால் பயப்படாதிருங்கள். இன்று காண்கிற உபத்திரவங்களை இன்று யார் மூலமாக, எவர் மூலமாக, ஐயா யார் யார் மூலமாக உங்களுக்கு உபத்திரவங்கள் சுற்றி சுற்றி வருகிறதோ, எதன் மூலமாக உங்களை உபத்திரவங்கள் சுற்றி சுற்றி அந்த பொல்லாத எகிப்திய சேனை போல் உங்களை சுற்றி வருகிறதோ, அந்த இன்று காண்கிற எகிப்தியரை நீங்கள் இனிமேலும் காண மாட்டீர்கள். இந்த அதிகாலை ஜெபத்தின் வல்லமை, இந்த அதிகால ஜெபத்தின் மகத்துவம் உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றும். பிசாசு நினைக்கிறது போல் நடக்காதபடி காரியங்கள் மாறுதலாய் நடக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். Mighty God, ஹல்லேலூயா. வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். பாருங்கள், கர்த்தர் அடுத்த வசனத்தில் சொல்றார், நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். சாகப் போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கு ஒப்பான மனு புத்திரனுக்கும் பயப்படுகிறதற்கும் நீங்கள் யார்? அவருக்கு என்னையா பயப்படுறீங்க? சாக போகிற மனுஷன், புல்லுக்கு ஒப்பான மனுப்புத்திரன், இவர்களை பார்த்து பயப்படாதிருங்கள். இவர்கள் ஏதோ செய்து விடுவார்கள் என்று பயப்படாதிருங்கள். ஆனால் உங்கள் கர்த்தரோ உங்களுக்கு ஆறுதல் செய்வேன், ஆறுதல் நான் நானே செய்கிறவர் என்று சொல்லுகிற வைராக்கியம் உள்ள தேவனோ, அவர் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி உங்களையும் உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கு நீங்கள் யார்?
மறவாதிருங்கள், பயப்படாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்யும்படியாய் இப்பொழுதே முழங்கால் படியிடுங்கள். என் தேவனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் என்று சொல்லுங்கள். என் தேவனே, ஐயா, நாங்கள் நம்பி இருந்தவர்கள் எல்லாம் எங்களை விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். எங்களுக்கு நன்மை செய்வார்கள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் எங்களை கைவிட்டு விட்டு போய்விட்டார்கள். சொல்லுங்கள், மலை போல் நம்பியிருந்த காரியங்கள் விலகி போய்விட்டது. எங்கள் சொத்து சுகங்கள், ஆஸ்தி அந்தஸ்துகள் எல்லாம் எங்களை விட்டு மாறிவிட்டது. ஐயா ஸ்தோத்திரம் டாடி. பர்வதங்கள் போன்று எங்களை சுற்றிலும் இருப்பார்கள் என்று நம்பி இருந்தவர்கள், எங்கள் குடும்ப உறுப்பினர்களும் நண்பர்களும் எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தவர்களும் ஓ லார்ட் இடம் பெயர்ந்து நிலை பெயர்ந்து போய்விட்டார்கள். எங்களை மறந்தே போய்விட்டார்கள் சுவாமி. ஐயா, நீர் நீர் மாத்திரமே எங்களோடு இருக்கிறவர். நீர் நீர் மாத்திரமே எங்களோடு இருந்து உம்முடைய சமாதானத்தின் உடன்படிக்கையை காக்கிறவர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நோக்கி பார்க்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள், ஐயா, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே என் தேவனுடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என் தேவனாகிய கர்த்தர் வனாந்தரங்களிலே வழியையும் அவாந்தர வழிகளிலே நீரூற்றுகளையும் ஏற்படுத்தும்படியாய் கர்த்தர் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. என் அன்பு சகோதர சகோதரிகளின் வாழ்க்கையிலே வனாந்தர பயணங்கள் இதோடு மாறட்டும். ஐயா, அவருடைய பிள்ளைகள் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும் சுவாமி, மாறட்டும், இன்றே மாறட்டும் சுவாமி. ஓ தாறுமாறாய் நடக்கிற குடும்ப உறுப்பினர்கள், ஓ கணவனோ மனைவியோ குடும்பத்தில் பிள்ளைகளோ யார் தாறுமாறாய் நடக்கிறார்களோ அவர்கள் இன்றே மனம் திரும்பும்படியாய், மனம் திரும்பும்படியாய் அவர்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாய் திரும்பி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆனந்த களிப்புடன் பாடி அவர்கள் சொந்த வீட்டிற்கு, குடும்பத்திற்கு, ஆமேன், சபைக்கும் சங்கத்திற்கும் சாட்சியாய் திரும்பி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தேவனே, எங்கள் கைவிட்டு போன காரியங்கள் திரும்பி வரட்டும். கைவிட்டு போன நபர்கள் என் சகோதரிகளுக்காக சகோதரர்களுக்காக திரும்பி வரட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் இழந்தவை எல்லாவற்றையும் கர்த்தர் இரட்டத்தனையாய் திருப்பி கொடுக்கும்படியாய் கர்த்தாவே உம்முடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தம் உள்ள நாமத்தினாலே நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீரே வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தினவர் ஐயா, நீரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று எங்களை பார்த்து நீர் சொல்லுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க, வாயை திறந்து நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இனி நாங்கள் சாக போகிற மனுஷனுக்கும் ஐயா புல்லுக்கு ஒப்பாயிருக்கிற மனுப்புத்திரருக்கும் இனி நாங்கள் பயப்படுவதில்லை.
எங்களை சுற்றிலும் இருக்கிற பதினாயிரம் பிரச்சனைகளுக்கும் நாங்கள் பயப்படுவதில்லை. எங்களை சுற்றிலும் இருக்கிற பதினாயிரம் சேனைகளை குறித்தும் நாங்கள் இனி பயப்படுவதில்லை. வாயை திறந்து சொல்லுங்க. ஏனென்றால் இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன் சர்வ பூமிக்கும் ஆண்டவர், சர்வ பூமியில் உள்ள சர்வ தேசங்களின் இராணுவங்களின் தேவனாய் இருக்கிற கர்த்தாவே, நீர் எங்களோடு இருக்கிறபடியினால் நாங்கள் விசேஷித்தவர்கள். ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா சிறுமைப்பட்டவளே, மதுபானம் குடியாமல் வெறி கொண்டவளே என்று எங்களை அழைத்து என் தேவனாகிய கர்த்தர், கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்திற்காக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை நீ தத்தளித்து ஐயா வேதனைப்பட்டு தொந்தரவும் சிக்கலும் சிரமமுமான பாத்திரத்தை எங்கள் கையில் இருந்து நீக்கி போடுகிறேன் என்று நீர் சொல்லுகிறதற்காக நன்றி சுவாமி, நன்றி சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து ஐயா எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளின் கைகளிலே இருந்து எடுத்து அவர்களை சஞ்சலப்படுத்தினவர்களின் கையிலே நீர் அதை கொடுக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவருடைய தத்தளிப்பு மாறுகிறதற்காக நன்றி சுவாமி. இனி இவர்கள் பிள்ளைகள் ஓ வேதனையிலும் துன்பங்களிலும் வருத்தத்திலும் அகப்படாதபடி ஒரு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. மலை போல் நம்பி இருந்தவர்கள் மாறினால் என்ன ஐயா? பர்வதங்கள் போல் நம்பி நாங்கள் இருந்த காரியங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் தான் என்ன? நாங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவோம் என்று சொல்லுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, என் தேவனே நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இதை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் தேவனாகிய கர்த்தருடைய நித்திய மகிழ்ச்சி அவர்கள் மீதும் என் அன்பு சகோதரிகளின் பிள்ளைகளின் மீதும் அவர்கள் தலையின் மீதும் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு மாற்றம் உண்டாகட்டும் சுவாமி. திருமணமாகாத பிள்ளைகளுக்கு விரைவாய் திருமணம் உண்டாகட்டும். நன்றி செலுத்துகிறோம். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் என் இயேசுவின் நாமத்தினாலே விரைவாய் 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 கர்த்தர் உம்முடைய அனுக்கிரகத்தை வெளிப்படுத்தும்படியாய். ஆமென். பிரசவிக்க செய்கிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று சொன்னீங்களே சுவாமி. பொல்லாத சத்துருவை நிர்மூலமாக்கி பிள்ளைகளை ஆமென் குடும்பமாய் அவர்கள் வளர்ந்து பெருகும்படியாய் ஆமென் ஆண்டவரே ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நல்ல வேலை இல்லாதவர்கள், விசா இல்லாதவர்கள், ஐயா வேலை இருந்தும் நல்ல வருமானம் இல்லாதவர்கள், விசா இருந்தும் நல்ல வேலை இல்லாதவர்கள், அந்நிய தேசத்திலும் ஐயா கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் மனதிறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தடைகளை மாற்றி போடுகிற சர்வ வல்லமை உள்ள தேவன் உடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் கர்த்தாவே நீரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி.
இன்று உம்முடைய பிள்ளைகள் ஐயா, இன்று உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற சிறுமைப்பட்டு ஐயா ஆவியில் நொறுங்குண்டு நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தோடு உம்முடைய சமூகத்திலே கவலையோடும் கண்ணீரோடும் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆச்சரியமான காரியங்கள் நடக்கட்டும் சுவாமி. இன்றே அது தொடங்கட்டும் சுவாமி. கர்த்தராகிய எங்கள் ஆண்டவரே ஐயா, நீர் உம்முடைய ஜனத்திற்காக வழக்காட போகிற ஓ லார்ட் உன்னதமுள்ள தேவன், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தத்தளிப்பின் பாத்திரம், சஞ்சலத்தின் பாத்திரம் இனி இவர்கள் கையில் இருந்து நீக்கி போடப்படட்டும், இப்பொழுதே நீக்கி போடப்படட்டும் சுவாமி. ஐயா, ஐம்பத்தி ஒன்னு ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றின் படி தேவனே, இவர்களை ஐயா நாங்கள் கடந்து போகும்படி குனி என்று சொல்லி இந்த பிள்ளைகளுக்கு இந்த பிள்ளைகளுடைய முதுகை தரையும் வீதியுமாக்கி கடந்து சென்றவர்கள் ஐயா மனம் திரும்பும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இவர்களை சஞ்சலப்படுத்திய உம்முடைய பிள்ளைகளை சஞ்சலப்படுத்தியவர்களின் கரங்களிலே அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை நீர் கொடுக்கிறீர். அவர்களும் மனம் திரும்பும்படியாய் உம்முடைய அனுக்கிரகம் அவர்கள் மீது இறங்கட்டும். என் தேவனே ஐயா நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் கர்த்தாவே உங்க அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. குடும்பத்திலே, சொந்த வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, கையின் பிரயாசங்களிலே, தொழில் மற்றும் எல்லா விஷயங்களிலும் என் தேவனே உம்முடைய அனுக்கிரகம் இறங்கி வரட்டும், உங்க தயவு இறங்கி வரட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நித்திய மகிழ்ச்சி இவர்கள் தலையின் மீது இருக்கட்டும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையட்டும். இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும் சுவாமி. சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக, இவர்களை மேன்மைப்படுத்துவீராக. என் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா இந்த வீடியோவை, இந்த நல்ல பதிவை அநேகருக்கு நற்செய்தியாய் ஷேர் பண்ணுகிற, சுவிசேஷமாய் ஷேர் பண்ணுகிற, அநேகரோடு இந்த ஜெபத்தை பகிர்ந்து கொள்ளுகிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் மறுபடியுமாய் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வந்திருக்கிற அன்பு தாய்மார், பெரியவர்கள், அன்பு சகோதர சகோதரிகள், அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொரு பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இன்னும் அநேகருக்கு இந்த ஜெபங்கள் பெரிய ஒரு ஆறுதலாய் ஐயா சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நித்திய மகிழ்ச்சியையும் கொடுக்கிறதாய் மாறட்டும். அவர்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாய் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வரும்படியாய் கர்த்தர் ஒரு அனுக்கிரகம் செய்வீராக. உங்க சமூகத்திலே முற்றிலுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள்.
ஐயா, நீங்கள் மீட்கப்பட்டவர்களாய் ஆனந்த களிப்புடன் பாடி சாட்சிகளாய் வருவீர்கள், வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக இந்த ஃபைலை, இந்த வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். அநேகர் நீங்கள் அதை அருமையாய் செய்கிறீர்கள், அதற்கேற்ற பலனை அடைவீர்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும் என்று விசாரித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.